Welcome to ARC FLASH review. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம இலக்கியா சீரியலோட ரிவ்யூ பற்றி தாங்க பேச போகிறோம். சரி ஓகே, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்ப்போமா? நம்மளோட இலக்கியாவுக்கு ஒரு கால் வருதுங்க. காலில் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அவளோட மாமாவுக்கு நெஞ்சு வலி, திடீர் ஹார்ட் அட்டாக். ஸோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் ஓடியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முட்டா பசங்களுக்கு அறிவு இல்லைங்க. ஏன்னா அவங்க தான் நூற்றி எட்டு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணணும். அதை விட்டுட்டு இலக்கியாவுக்கு கால் பண்ணி வர சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? இந்த காமன் பேசிக் சென்ஸ் கூட அவங்களுக்கு அறிவு இல்லை. சரி ஓகே, இந்த டாப்பிக்கில் நம்ம போக வேண்டாம், நம்ம மேட்ருக்கு போவோம். இலக்கியாவுக்கு கால் வருதுங்க. இலக்கியா ஷாக் ஆகுறாங்க. இதனால என்னடா பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம இலக்கியா ரெண்டு மாதம் கன்சீவாக இருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்களும் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்க. இலக்கியா ரெண்டு மாதம் கர்ப்பமாக இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அஞ்சலி அதை எப்படியாவது கலைக்கணும் ஒரு முடிவுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலில் நம்ம இலக்கியாவுக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க என்னென்னா, ஷாக்கிங் நியூஸ் எதுவும் கேட்கக்கூடாது, ஷாக் ஆகக்கூடாது, திடீர்னு ஓடக்கூடாது, குதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் இலக்கியாவோட ஹஸ்பண்ட் கௌதமுக்கும் அவங்களோட அம்மா ஜானுவுக்கும் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இது நமக்கு இலக்கியாவுக்கு தெரியாது. அவங்களோட மாமாவுக்கு ஹார்ட் அட்டாக், திடீர்னு நெஞ்சு வலின்னு சொன்னவொடனே இலக்கியா ஷாக் ஆகி பதறாங்க. இந்த பதட்டத்தினால அவங்க வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு ஏதாவது ஆகும் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி அஞ்சலி கால் பண்ணி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியாவும் ஷாக் ஆகுறாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் பேசுறது அஞ்சலி ஆச்சு, அதனால அதிகமாக ஷாக் ஆகலை. சரி என்னாச்சு ஏதாச்சு பதறாம சொல்லுன்னு கேட்குறாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்கிறா, என்னன்னு தெரியல, திடீர்னு அப்பாவுக்கு நெஞ்சு வலி, நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறா. உடனே அதுக்கு நம்ம இலக்கியா சொல்கிறா, நூற்றி எட்டு கால் பண்ணு. இல்லை நான் அதெல்லாம் பண்ணிட்டேன், அவுட் ஆஃப் சர்வீஸ்னு வருதுன்னு சொல்கிறாங்க. இது என்னங்க ஃபேக்காக இருக்குது? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குங்க, அவைலபிளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படிங்க அவுட் ஆஃப் சர்வீஸ்னு வரும்? இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு அஞ்சலி பச்சையாக புழுவுறா உருட்டுறான்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இலக்கியா உஷாராயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே நீ வெயிட் பண்ணு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அவங்க மாமாவுக்கு டைரெக்டாக கால் பண்ணுறா. சொல்லுமா அப்படின்னு அவங்க மாமா கேட்க சோகமாக கேட்குறாரு. இப்படி தான் உங்களுக்கு நெஞ்சு வலின்ட்டு அஞ்சலி கால் பண்ணி சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அவரோ அப்படியா சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு அந்த பூட்டின கதவை திறக்கிறாருங்க. உன் கையில் யாரடி மொபைல் கொடுத்தது அப்படின்னு போனை வாங்கிட்டு பலார்னு ஒன்று வைக்கிறாங்க. அந்த போனை கொடுத்த அஞ்சலியும் உடனே சொல்கிறா, அம்மா தான் மொபைல் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட உடனே நேராக வெளியே வந்துட்டு மறுபடியும் கதவை பூட்டிடுறாருங்க. பூட்டிட்டு சாவி எடுத்து பாக்கெட்டில் போட்டு நேராக போகிறாருங்க. எங்கடி இருக்க அப்படின்னு கேட்ட உடனே ஓடி ஓடி வராங்க அஞ்சலியோட அம்மா. வந்த உடனே பலார்னு ஒன்று கன்னத்தில் உடுத்து பாருங்க. உன்னை யார் மொபைல் கொடுக்க சொன்னது, யாரை கேட்டு நீ அவளுக்கு ஓடுகாலி கழுதிக்கு மொபைல் கொடுத்த அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்களும் பேன்னு முழிக்கிறாங்க. எனக்கு தெரியாதுன்றாங்க. உன் பொண்ணு ஓடுகாலி சொல்லிட்டா நீ தான் ஃபோன் கொடுத்தன்னு, யார்கிட்ட போய் சொல்கிற, உன் பொண்ணு ஒரு பித்தலாட்டுக்காரி, நீ அவ கூட சேர்ந்து ஆடுறியா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கணத்தில் பலார்னு உழுதுங்க. என்னங்க பண்ணுறது, குடும்பமே பித்தலாட்ட குடும்பமாக இருந்தால் இப்படி தான் பித்தலாட்டமாக போகும். இவ்வளோ தாங்க இன்றைக்கி ரிவ்யூ. இதோட நெக்ஸ்ட் கண்டினியூஸ் நாளைக்கு பார்ப்போம். ஸோ யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Tata, see you, bye.